ஷபா ஷபா ஷபா, இன்னைக்கு வேற அமாவாசையா? பம்பரமா நின்று வேலை பார்த்தாதான் சீக்கிரமா வேலையை முடிக்க முடியும். எவ்வளோ வேலை இருக்குது. இன்னும் வீட்டை துடைக்கணும், மார்க்கெட் போகணும், போயிட்டு வந்துட்டு விதவிதமாக சமைக்கணும், சமைச்சதை எல்லாத்தையும் எடுத்து படையல் போடணும். எவ்வளோ வேலை இருக்குடா சாமி. நினைச்சாலே தலையெல்லாம் கிருன்னு சுத்துது. சச்சோ, எப்படினாலும் நம்ம தானே செஞ்சாகணும். சரி, இப்போவே ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் மருமகள்கள் இருக்காளுக, ஆனால் நமக்கும் மருமகன் ஒருத்தி வந்து வாட்ஸ்அப் பேரு. அவளை மருமகன்னே சொல்ல முடியாது, தெண்ட கருமாந்திரம். எதுக்குதான் இருக்கானே தெரியல. சரி சரி, திட்டி திட்டி நம்ம வாய் தான் வலிக்குதே தவிர அவ திரண்டதுன பாடு இல்லை. எங்கதான் போனாலும் தெரியல, இன்னும் ஆளையும் காணும். இன்னைக்கு அவகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சு அவ திறமையை சோதிச்சிடலாம். சரி சரி, வரட்டும் வரட்டும். இன்னைக்கு சமையல் பொறுப்பு முழுக்க அவகிட்ட ஒப்படைச்சிடுறேன். எங்கதான் போறாளோ. ஏம்மா மீனா, மீனா எங்கம்மா இருக்க? என் ஆசை மருமகளே எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வாமா.
இதோ உங்க ஆசை மருமக வந்துட்டேன். என்னத்த கூப்பிட்டீங்களா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் செய்வாங்க இந்த மீனா உங்களுக்காக. சொல்லுங்க சொல்லுங்க.
அடியே மீனா, இந்த நக்கல் நயாண்டி எல்லாம் வேற எங்கேயாச்சும் போய் வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. தொலைச்சி விடுவேன் தொலைச்சி. சரியா? இன்னைக்கு அமாவாசை ஞாபகம் இருக்குதா? நான் மார்க்கெட் போயிட்டு எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வர்றேன். நீ தான் இன்னைக்கு சமைக்கிற. நீ சமைச்சி நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடணும். படையல் போட்டு முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை நீ வாங்குற. எல்லாம் புரிஞ்சுதா? எல்லாத்தையும் உன் மர மண்டையில ஏத்திக்க.
இன்னைக்கு நான் தான் சமைக்கணும், அதுதான் மேட்ரா. அதை சொல்லுங்க அத்தை. அதை ஏத்த சப்பு மாதிரி இழுத்து இழுத்து சொல்றீங்க? எதுவா இருந்தாலும் ஷார்ட்டா சொல்லுங்க அத்தை. அப்பதான் எனக்கு சீக்கிரமா புரியும்.
ஆமா, ஷார்ட்டா சொன்னா மட்டும் இந்த மர மண்டைக்கு புரிஞ்சு கிழிச்சிரும். போ போ, போய் சமைக்கிற வேலையை போய் பாரு. மார்க்கெட் போயிட்டு நான் சீக்கிரமா எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸா பார்த்து வாங்கிட்டு வாங்க அத்தை. இன்னைக்கு நான் எப்படி சமைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. நம்ம முன்னோர்களே மூக்குல விரல் வைக்கிற அளவுக்கு நான் சமைப்பேன். உங்களை இன்னைக்கு இம்ப்ரெஸ் பண்ணாம நான் விட மாட்டேன்.
உன் சாப்பாடை மோந்து பார்த்தாலே மூச்சடக்கி செத்துருவாங்க எல்லாரும். இதுல மூக்கு மேல வரல வைக்க போறாங்களாம். சரி சரி, என்னமோ பண்ண போறேன்னு சொல்லிட்டு திரியிற. போ போ, போய் பண்ணி தொலை.
சீக்கிரமா மார்க்கெட் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேரணும். சபா சபா, என்ன வெயிலுடா! அடிக்கிற வெயில்ல மண்டை கிண்டெல்லாம் பொழந்துரும் போல. அக்னி நட்சத்திரம் வேற ஆரம்பமாயிட்டு வேற சொன்னாங்க. அதான் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு போல. ஐயோ தாங்க முடியலையே. இன்னைக்கு அமாவாசைங்கிறதுனால படையல் போட வேண்டியிருக்கு. அதான் காலையிலே மார்க்கெட்டு போக வேண்டியிருக்கு. இல்லைன்னா இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு வீட்டிலேயே இருந்திருக்கலாம். சரி சரி, வந்தது வந்தாச்சு. இன்னும் சீக்கிரம் வாங்கிட்டு வீட்டுக்கு போற வழியை பார்ப்போம். இல்லைன்னா வெயில் ஒரு காட்டு காட்டிடும் போல. எப்படியோ பொடி நடையா நடந்து ஒரு வழியா மார்க்கெட் பக்கத்துல வந்து சேர்ந்தாச்சு. இனிமே சீக்கிரமா காய்கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு போற வழியை பார்க்கணும். அங்க வேற நம்ம லூசு மருமக சமைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. என்னத்த சமைக்க போறாளோ, எப்படி படையல் போட போறாளோ. சரி, பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.
அப்பாடி, எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வெளியில போயிட்டு வந்தது படபடன்னு வருது. எங்க போய் உட்காரலான்னு இருக்குது. இனிமேலாச்சும் உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ப்பா. காய்கறியை வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மக்கு மண்டை மீனா வேற எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. சமைக்க சொல்லிட்டு போயிருக்கோம், ஆனா ஆளை காணோம். அத்தை காய்கறி வாங்கிட்டு வருவாங்களே, அதை வாங்கிட்டு போய் உள்ள வைக்கணுமேனு ஒரு நினப்பு இல்லை. எங்க சோவார போய் தொலைஞ்சாலும் தெரியல. ஏ மீனா, ஏ மீனா, எங்கடி இருக்க? வாடிங்க.
என்னத்த மார்க்கெட் போயிட்டு வந்துட்டீங்களா? அப்போ போகும்போது தான் குளிச்சுட்டு போனீங்க, வரும்போது எதுக்கு தண்ணியை முழுக்க உடம்பு முழுக்க ஊத்திட்டு வந்திருக்கீங்க? என்ன கோலம் இது, இப்படி வந்து நிக்கீங்க?
அடியே, ஒழுங்கா வாயை மூடிட்டு போயிரு. நான் இருக்கிற கடுப்புல கழுத்தை பிடிச்சி கடிச்சு வச்சிருவேண்டி, பார்த்துக்கோ. அப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது. உன்னை சமைக்க தானே சொன்னேன், சமையல் வேலையை போய் பாரு. இதோ இருக்கு காய்கறி, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. இந்தா.
அத்தை, காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி தானே? பார்த்து வாங்கிட்டு வந்தீங்களா? நேற்று உள்ள காய்கறியா இருந்தா சாம்பார் நல்லா இருக்காது. வேற நான் சாம்பார் வச்ச அப்புறமாட்டி அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு என்ன குறை சொல்லக்கூடாது. புரிஞ்சுதா உங்களுக்கு?
இதை கிழிக்கிற கிளிக்கி இது ஒண்ணுதான் கேடு. கொடுத்ததை கொண்டு போய் சமைக்கிற வேலையை பாரு. தெண்டமா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காத, வேலையை செய். பேச்சு குறை. போ போ, உள்ள போய் சமைக்கிற வேலையை பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் ஆக்கம் எல்லாம் தெரிஞ்சிரும். போ.
நான் பல அசத்தலான ஐடியாலாம் வச்சிருக்கேன். இன்னைக்கு எல்லாத்தையும் இறக்கி உங்களை வாயை புழக்க வைக்கல, நான் உங்க மருமக மீனா இல்லை. நீங்களே பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு.
என்னது, வாயை பொழக்க வைக்க போறியா? ஐயோ, படையல் போட சொன்னதுக்கு பாடையில ஏத்திருவா போலயே. சே சே, அப்படிலாம் பண்ண மாட்டா. சரி சரி சரிம்மா, நீ சமைக்கிற வேலையை போய் பாருமா. படையல் போடுறதுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரமா சமைச்சு முடியுமா. போம்மா போ, வேலையை பாரு.
சரி பாடி, அத்தை சொன்ன மாதிரியே ஒரு வழியா நமக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சு முடிச்சாச்சு. எல்லாம் எப்படி இருக்கோ தெரியல, அத்தை வந்து சொன்னாதான் தெரியும். சரி சரி, இவ்வளோ செஞ்சதே பெருசு, இதை வச்சு சமாளிப்போம். அத்தை நேரத்துக்கு மருமகளே மருமகளேன்னு கூவ ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா இன்னும் ஆளை காணோம். என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒருவேளை தூங்கிட்டாங்களோ மறந்து. ஓ தெரியலையே, என்னாச்சு தெரியல, எப்ப வர்றாங்களோ தெரியலையே.
மீனா, மீனா, எல்லாம் ரெடியாம்மா? படையல் போட்டுற வேண்டியதானே? டைம் ஆயிட்டே இருக்கம்மா, சீக்கிரம்மா.
இதோ எல்லாம் முடிஞ்சது அத்தை. நீங்க போங்க, நான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து கொண்டு வரேன். நீங்க படையல் போடுறதுக்கு ரெடி பண்ணுங்க அத்தை.
சரிம்மா சரி, சீக்கிரமா வந்து சேருமா, சீக்கிரமா வா.
ஏதோ யூடியூப்னு ஒன்று இருக்கிறதுனால அதை பார்த்து எல்லா ஐட்டத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. ஏதோ சமைக்கிறதுல இருந்து எஸ்கேப் ஆயாச்சு. ஆனா டேஸ்ட் தான் எப்படி இருக்குதுன்னு தெரியல. சரி சரி, இவ்வளோ சமாளிக்க தெரிஞ்ச நமக்கு அதை சமாளிக்கவா தெரியாது. அதை அப்பா பார்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு போவோம். இல்லைன்னா அதுக்கும் கூவிக்கிட்டே இருப்பாங்க உட்காந்து மீனா மீனான்ட்டு. அத்தை, படம் எல்லாம் போட்டாச்சு அத்தை. நீங்க என்ன பண்ணணும்? பூஜை தானே பண்ணணும். அதை நீங்களே பண்ணிடுங்க அத்தை.
மீனா, நம்ம முன்னோர்கள் கிட்ட நல்லா வேண்டிக்கம்மா. நம்ம குடும்பம் நல்லா செல்வ செழிப்போடவும் வளமோடவும் நல்லா தழைச்சு நிற்கணும்னு வேண்டிக்கம்மா நல்லா.
அது ஏன் அத்தை முன்னோர்கள் கிட்ட வேண்டணும்?
அட மரமண்ட, நம்ம அமாவாசைக்கு படையல் போடுறதே நம்ம முன்னோர்கள் மனசை குளிர வைக்கதான். அதுக்கப்புறம் அவங்க நம்ம கேட்டதை செய்வாங்க. அதுக்காக தான் படையல் போட்டு அமாவாசையோட வேண்டிக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், நல்லா வேண்டிக்கோ.
அப்புறம் சரித்த, நல்லா வேண்டிக்கிறேன்.
சரி சரி, நீ போய் ஃபஸ்ட்டு காக்காவுக்கு சோறு வை. காக்கா சாப்பிட்டாதான் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட மாதிரி. சீக்கிரம் போ.
இதோ போறேன். அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே காக்காக்கு சோறு வச்சுட்டேன் அத்தை. அப்புறம் என்ன பண்ணணும்?
ஆ, அப்புறம் தலைகீழ நில்லு. கேட்குறா பேரு கேள்வி. காக்காவை கூப்பிடணும்டி. கா கா கான்னு கத்தி நல்லா கூப்பிடு.
கா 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 கா.
நம்ம ஒரு டெமோக்கு காக்கா மாதிரி கத்த சொன்னா இவ நிஜமாவே காக்கா மாதிரி கத்துறாளே. பலே கில்லாடி தான் இவ.
ஐ ஐ ஐ, இதோ வந்துருச்சு காக்கா.
ஆமா ஆமா, இது காக்கா தான். நான் என்ன குருவி நான் சொன்னேன்? சொல்றா பாரு.
என்னத்த காக்கா சாப்பிடாம பறந்து போயிருச்சு.
நீ சமைச்ச லட்சணம் அப்படி. காக்காவே தலை தெறிக்க ஓடுது. நம்ம முன்னோர்களோட நிலைமை என்ன வருது?
சரி சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்களாவது என் சாப்பாடை சாப்பிட வாங்க. உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். பாய்.